வருவாய் வருவாய் தானே செல்வம். எல்லாருக்கும் செல்வம் வேணும். செல்வம் இல்லாம யாராலையும் வாழவே முடியாது. எல்லாருக்கும் செல்வ நலன் என்பது வேண்டும். அந்த செல்வ நலனை தரக்கூடியவர் முருகப்பெருமான். வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான வறுமை நோய்களையும் தகர்த்து செல்வத்திற்கு அதிபதியாக நம்மை வாழ வைக்கக்கூடிய நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம்? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. கடைசி வரி குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. அதை மட்டும் 3 வாட்டி சொல்லுங்க. குருவாயும் வருவார், வருவாயும் தருவார்.
பழனிமலை முருகன் கோவிலில் இரவு நேரத்தில் நடக்கும் அதிசயம் தெரியுமா? கோவிலின் கருவறையில் இருக்கும் முருகனின் சிலை நவபாஷாண சிலைன்னு சொல்லப்படுது. நவபாஷாண சிலை என்பது 9 வகையான விஷங்களை கொண்டு சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு சிலையை செய்வதுதான் இதன் பொருள். இந்த சிலை போகர் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தரால் வடிவமைக்கப்பட்டது. அப்படி பழனி கோவிலில் நடக்கும் அதிசயம் என்னவென்றால், இரவு நேரத்தில் பூஜை முடிந்தவுடன் முருகனின் நவபாஷாண சிலைக்கு சந்தனங்களை பூசுவது வழக்கம். காலையில் அந்த சந்தனங்களை எடுக்கும் பொழுது பச்சை நிறமாக காய்ச்சலிக்குதுன்னு சொல்றாங்க. நவபாஷனை சிலையிலிருந்து உருவாகிற அந்த வியர்வை துளிகள் தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுது. அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் நவபாஷனை சிலை செய்த போகர் ஆதிகாலத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தராக இருந்திருப்பார் என்று நீங்கள்
வாழ்க்கையில எப்போதுமே நம்ம இவர் நமக்கு துணை, அவர் நமக்கு துணை, அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க, இவங்க நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு நிறைய நம்பி இருக்கிறோம். நம்பி நம்பி நிறைய ஏமாந்தும் போயிருக்கிறோம். இப்படி புலம்பாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? நான் இவரை நம்பினேங்க, இவர் என்ன ஏமாத்திட்டாரு, அவரை நம்பினேங்க, அவர் என்ன இப்படி ஏமாத்திட்டாரு, ஏமாத்தவே மாட்டாருன்னு நம்பினவங்க எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு புலம்புறவங்க எல்லாருமே ஒருத்தரை நம்ப மறந்துடுறோம். யாரு? நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள். அவர்தான் என்னைக்கு துணை அப்படிங்கிறது ஏன் நாம மறக்கிறோம்? மற்றவர்கள் துணை அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு முன்னாடி அவன்தான் நமக்கு துணை அப்படின்னு உறுதியா நம்பணும் இல்ல. அந்த நம்பிக்கையை நமக்கு தரும் வண்ணமாக ஒரு அழகான பாட்டு, அற்புதமான பாட்டு. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன்.
11 முகமுடைய முருகனை பற்றி தெரியுமா? முருகப்பெருமான் பெரும்பாலான தலங்களில் ஒற்றை திருமுகத்துடனேயே காட்சி தருவார். ஒரு சில இடங்களில் அரிதாக 2 முகங்கள், 3 முகங்கள், 4 முகங்களுடனும் காட்சி தருவார். சில இடங்களில் 6 முகங்கள், 12 கரங்களுடனும் முருகப்பெருமான் காட்சி தருவதை பார்த்திருக்கிறாம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரை என்ற இடத்தில் உள்ள கோயிலில் அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கேயாயிலில் அதிசய உருவமாக முருகப்பெருமான் 11 முகங்கள், 22 கைகளுடன் காட்சி தருகிறார். இது மாதிரி உருவம் வேறு எங்கும் காண முடியாது. இது முருகப்பெருமானின் விஸ்வரூப தரிசனம் என்று கூறப்படுகிறது. சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்பே முருகப்பெருமான் இந்த தலத்திற்கு வந்ததாக தல புராணம் சொல்கிறது. முருகன் இங்கு வந்த சமயத்தில் அவருக்கு 11 முகங்கள், 22 கரங்கள் இருந்ததாகவும் அதே விஸ்வரூப ரூபத்தில் முருகன் இங்கு காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்கிட்டையும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதல் இதுதான். நீங்கள் போய் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பரிகாரம் பண்ண வேண்டாம். தினமும் டிவியை போட்டு உட்காந்துட்டு சிம்மராசிக்கு என்ன நடக்கும், ரிஷபராசிக்கு என்ன நடக்கும், அதுக்கு என்ன நடக்கும், இதுக்கு என்ன நடக்கும், இப்படி சொன்னாங்களே, ஜாதகத்தை எல்லாம் நம்ப வேண்டாம். அது ஜாதகத்தை நம்ப வேணாம். ஜோதிடம் பொய் கிடையாது, அதை நான் வச்சுக்கணும், அது உண்மை. ஆனால் எதை கர்மான்னு ஒன்று வச்சுருக்கோமே, இந்த கர்மாவை எது வெல்லும் தெரியுங்களா? உண்மையான அசைக்க முடியாத முருக பக்தி எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தையும் மாற்றும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு நான் உட்பட என்னை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அதற்கு சாட்சி. அப்போ என்ன பண்ணணும்? தினமும் முருகனை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு முருகா ஒரு தடவை கனவுல வரமாட்டியான்னு கேட்டால் முருகன் கனவுலே வருவார். அந்த கோவில் தான் தினமும் சொல்கிறது. காலையில் எந்திரிச்சோன்னே சொல்லணும்னா வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, இதை சொன்னால் போகணும். இதுவும் சொல்ல முடியல சார், அதுவும் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ரொம்ப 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 சுலபமான மந்திரம் ஓம் சரவண பவா. சார் அதுவும் சொல்ல முடியல சார்னா முருகான்னு சொன்னால் போதும். முருகாங்கிற மந்திரமே மிகப்பெரியது. அதுவும் சொல்ல முடியல சார் அப்படின்னா இன்னொன்று இருக்குது, பழனின்னு சொன்னால் மகாமந்திரம். அருணகிரிநாதர் சொல்கிறார், படிக்கின்றலை பழனி திருநாமங்கிறார். பழனிங்கிறது மகா மந்திரம்ங்கிறார் அருணகிரிநாதர். அதனால் முருகன் வந்து நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காருங்கிறது இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லட்சம் வரிகள் இருக்கக்கூடிய, லட்ச கிரந்தங்கள் இருக்கக்கூடிய ஸ்கந்த புராணம் இருக்குது, இல்லை ஆயிரக்கணக்கான பாட்டு இருக்க கந்த புராணம் இருக்குது. இத்தனையும் தாண்டி அருணகிரிநாதர் மூலமாக திருப்புகழை பாட வச்சார், கந்தர் அலங்காரம் பாட வச்சார், பிள்ளை தமிழ் பாட வச்சார், எல்லாம் பார்த்தார். எதையும் இவங்க பாட மாட்டாங்க. அதனால் தம் பேரையே மகாமந்திரமாக மாற்றிட்டார்.